So hello guys, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 habits of losing trader. Okay, ஒரு ட்ரேடர் வந்து லூசிங் ட்ரேடர் ஆகிறதுக்கு என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Because இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற ஒவ்வொரு பாயிண்ட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ட்ரேடிங்கில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஸோ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து ரொம்ப சிம்பிளான பாயிண்ட் தாங்க. ரொம்ப இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும், இந்த விஷயத்தை பண்ணால் நம்ம வந்து சக்ஸஸ் ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு தெரியும். பட் இதை வந்து அவங்களால ஃபாலோ பண்ண முடியாது. ஓகே, என்னன்னு கேட்டிங்கன்னா risk management. Okay, lack of risk management. So இதில் வந்து என்னென்னா, அவங்க வந்து ஒரு ட்ரேடில் வந்து எப்போவுமே ஒரு ட்ரேடர், ஒரு லூசர் ட்ரேடர் வந்து எப்போவுமே என்ன பண்ணுவான்னா, ஒரே ட்ரேடில் அவன் அதிகமாக ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவான். ஒரே ட்ரேடில் எப்போவுமே அதிகமாக ரிஸ்க் எடுக்கக்கூடாதுங்க. அது வந்து ஒரு லூசிங் ட்ரேடருக்கு வந்து ஒரு சீக்கிரமாக அவனோட கேபிட்டல் வந்து வைப் அவுட் ஆகிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. எப்போவுமே ஒரு ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா ஒரு எப்போவுமே உங்களோட கேபிட்டலை நீங்கள் 10 டைம்ஸாக டிவைட் பண்ணி வச்சுக்கிடுங்க. அதிலேருந்து ஒரு பர்சன்ட்டை 10 டைம்ஸாக டிவைட் பண்ணதுக்கப்புறம் அதில் ஒரு பர்சன்டேஜ் வந்துடும். அதை வச்சு தான் நீங்கள் எப்போவுமே ட்ரேட் பண்ணணும். ஓகே, ஸோ that நீங்கள் நெக்ஸ்ட் ட்ரேட் எடுக்கும்போது நீங்கள் வந்து ஒரு சேஃபாக இருக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேன், நிறைய பேர் வந்து ஒரு ட்ரேட் எடுக்கிறாங்கன்னா அந்த ட்ரேடில் வந்து ஸ்டாப் லாஸ் போட மாட்டாங்க. ஓகேங்களா, அவங்க வந்து ட்ரேட் எடுக்கிறாங்கன்னா அந்த ட்ரேடில் வந்து ஸ்டாப் லாஸே போட மாட்டாங்க. ஸோ ஸ்டாப் லாஸ் போடாததுனால அவங்க வந்து ஃபெயில் ஆகிறதுக்கு அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஒரு லூசிங் ட்ரேடருக்கு ஒரு நாள் ப்ராஃபிட் எடுத்துருவாங்க, 2 நாள் ப்ராஃபிட் எடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் மூணாவது நாள் ஒரு நாள் அவங்களுக்கு அகைன்ஸ்டாக ட்ரேட் போயிட்டு நினச்சிக்கிடுங்க, அவங்க எடுத்த 3 நாளும் எடுத்த ப்ராஃபிட் ஒரே ட்ரேடில் வந்து லாஸில் கன்வெர்ட் ஆயிரும். மீன்ஸ் நீங்கள் at the end of the day, at the end of the month எப்போவுமே ஒரு லாங் டேர்மாக பாருங்கள். ஓகே, அதே மாதிரி இக்னோரிங் பொசிஷன் சைஸிங். அதே மாதிரி இப்போ ட்ரேட் எடுக்கிறாங்கன்னா அவங்க வந்து பொசிஷன் சைஸ் வந்து மேனேஜ் பண்ண மாட்டாங்க. ஓகே, அவங்களுக்கு தெரியும் இதில் வந்து இந்த இதில் நான் 2 லாட் எடுத்தோம்னா இந்த 500 ரூபா வந்துச்சுன்னா 500 ரூபா வந்து 10 பாயிண்ட் வந்துச்சுன்னா 500 ரூபா என்னது லாஸ் காமிக்கும். ஓகே, 500 ரூபா லாஸ் காமிக்கும் அப்படிங்கிற போது நான் வந்து இதை ஜீர்ணிக்க முடியாது. ஓகே, என்னால் வந்து இந்த லாஸ் வந்து பார்க்க முடியாது. ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ஒரு லாட்டில் ட்ரேட் பண்ணணும் எப்போவுமே. ஸோ லூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த விஷயம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து கரெக்டாக பொசிஷன் சைஸிங் எடுத்துகிட்டு போகணும். பொசிஷன் சைஸிங் எடுத்துகிட்டு போகிறதுனால உங்களுக்கு வந்து ரிஸ்க் வந்து உங்களோட ரிஸ்க் வந்து சின்னதாயிரும். லைக் நீங்கள் இப்போ ஒரு லாட்டில் பண்ணுறீங்கன்னா உங்களோட ரிஸ்க் வந்து 250 ஆயிரும். மீன்ஸ் நீங்கள் 250 பாயிண்ட்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அவ்வளோ இது தெரியாது. அதே மாதிரி இதே மாதிரி நீங்கள் இதே மாதிரி இந்த மிஸ்டேக் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட கேபிட்டல் வந்து ட்ரேடிங் அக்கௌண்ட் வந்து ஈஸியாக வைப் அவுட் ஆயிரும். ஸோ இந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ட்ரேடிங்கில் சீக்கிரமாக சக்ஸஸ்ஃபுல் ஆயிடலாம். ஓகே, நம்ம செகண்ட் பாயிண்ட் என்னென்னு அதுக்கு முன்னாடி பார்த்துடலாம். ஸோ செகண்ட் பாயிண்ட்டில் வந்து எமோஷனல் ட்ரேடிங். எமோஷனல் ட்ரேடிங்னா நிறைய பேர் நானே பார்த்துருக்கேன். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து அனாலிசிஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகே, அவங்களோட அனாலிசிஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். பட் அவங்க வந்து ட்ரேடை வந்து ப்ராஃபிட்டபிள் ட்ரேடில் வந்து அவங்க வந்து கட் பண்ணிடுவாங்க. மீன்ஸ் சின்ன ப்ராஃபிட்லேயே கட் பண்ணிடுவாங்க. லூசிங் ட்ரேடை வந்து ஹோல்டு பண்ணிக்கிட்டே போவாங்க.
ஓகே, இது வந்து ஒரு லூசிங் ட்ரேடர் வந்து பண்ணுற வேலை. ஓகே, அவங்க வந்து அதிகமாக லூஸ் பண்ணுறது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து லூசிங் ட்ரேடை ஹோல்டு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ப்ராஃபிட்டபிள் ட்ரேடை சீக்கிரம் கட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, எதுக்கு லூசிங் ட்ரேடை ஹோல்டு பண்ணுறாங்கன்னா, இந்த இடத்துலேருந்து அவங்க வந்து என்ன ஹோப்பில் இருக்காங்கன்னா, இந்த இடத்துலேருந்து மார்க்கெட் மேலே போயிடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப்பில் இருப்பாங்க எப்போவுமே. ஓகே, ஸோ இதில் நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் என்னென்னா, எப்போவுமே லாஸில் போகிற ட்ரேடை சீக்கிரம் கட் பண்ணணும், ப்ராஃபிட்டில் போகிற ட்ரேடை ரைடு பண்ணணும். ஓகே, ஸோ இது வந்து எமோஷ்னல் ட்ரேடிங்கில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஓகே, அதுக்கடுத்து இம்பல்சிவ் டிசிஷன் எடுப்பீங்க. நீங்கள் எப்போவுமே ஒரு ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா அதில் வந்து இம்பல்சிவ் டிசிஷனாக இருக்கும். ஓகே, எமோஷ்னல் ட்ரேடிங்கில் ஒரு இது இருக்காது, உங்களோட செட்டப் நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்க, ஒரு உங்களோட ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ஜஸ்ட் நீங்கள் இம்பல்சிவ், மார்க்கெட் மேலே போதா நான் வந்து பை பண்ணணும், மார்க்கெட் கீழே விழுதா நான் வந்து இந்த இடத்துல செல் பண்ணணும், மீன்ஸ் நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஓகே, செகண்ட் எமோஷ்னல் ட்ரேட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ நம்ம தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்துடலாம் லூசிங் ட்ரேடரில். ஸோ தேர்ட் பாயிண்ட் வந்து over trading. Okay, over trading. Okay, யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க? நிறைய பேர் வந்து எனக்கு தெரியும், நம்ம கூட ஜாயின் பண்ணவங்களே நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, எனக்கு வந்து நான் வந்து காலையில் வந்து நல்லா ப்ராஃபிட்டபுளில் தான் இருக்கிறேன், எப்படி நான் நல்லா மார்னிங்லேயே ஒரு நான் மார்னிங் ட்ரேட்லேயே ஒரு 10,000 20,000 நான் வந்து ப்ராஃபிட் எடுத்துடுறேன். But at the end of the day நான் வந்து மைனஸில் ஆயிடுறேன். மீன்ஸ் எடுத்த ப்ராஃபிட்டை நான் வந்து இப்போ 10,000 ப்ராஃபிட் எடுக்கிறேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து at the end of the day 2,000 3,000 மைனஸில் இருக்கிறேன். ஓகே, அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓவர் ட்ரேடிங். நீங்கள் ஒரு ட்ரேட் எடுத்து நீங்கள் 10K profit எடுத்துட்டிங்கன்னா உங்களோட ரூல் என்ன இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ரூல் வந்து இந்த 10,000 நீங்கள் கரெக்டாக சேஃபாக வீட்டுக்கு கொண்டு போகணும். உங்களோட எப்போவுமே ஒரு மோட்டிவ் என்னென்னா இந்த 10,000 காப்பாற்றி வீட்டுக்கு கொண்டு போகணும். ஓகே, அவங்க வந்து ஓவர் ட்ரேடிங் பண்ணுறவங்ககிட்ட ஒரு டிசிப்ளின் இருக்காது. ஓகேங்களா, ஓவர் ட்ரேடிங் பண்ணுறவங்ககிட்ட அந்த டிசிப்ளின் இருக்கா? ஸோ அந்த டிசிப்ளினை க்ரியேட் பண்ணி கொண்டு வரணும். ஸோ அந்த டிசிப்ளினை க்ரியேட் பண்ணி கொண்டு வர்றதுக்கு நீங்கள் எடுத்த ப்ராஃபிட்டை கரெக்டாக வீட்டுக்கு கொண்டு போகணும். அதே மாதிரி நீங்கள் ஓவர் ட்ரேடிங் பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்னலாம் நெகட்டிவ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஹையர் டிரான்சாக்ஷன் காஸ்ட் வந்து அதிகமாகும். நீங்கள் வந்து இப்போ ஒரு ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடில் இருந்துட்டீங்க. ஓகே, நீங்கள் இந்த இடத்துல எடுத்துகிட்டு போயிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சேஃபாக வெளியே போயிடுவீங்க. ஓகே, நீங்கள் அந்த ட்ரேடை பார்த்துட்டு நீங்கள் வந்து இன்னும் ட்ரேட் எடுக்க ஆரம்பிக்கிறீங்க, ஓவர் ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ஸோ ஓவர் ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட் என்ன வரும்னா, உங்களோட டிரான்சாக்ஷன் காஸ்ட் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். மீன்ஸ் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ட்ரேடுக்கும் உங்களுக்கு வந்து சார்ஜஸ் பே பண்ணுற மாதிரி வரும். கரெக்டாக இல்லையா? ஓகே, ஸோ இதே மாதிரி நீங்கள் 10 ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா 10 ட்ரேடில் நீங்கள் வந்து brokerage பே பண்ணி ஆகணும், GST பே பண்ணி ஆகணும், STT பே பண்ணி ஆகணும். ஓகே, கவர்மெண்ட்டுக்கு இந்த டேக்ஸ்லாம் பே பண்ணி ஆகணும். ஸோ மொத்தமாக சேர்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ட்ரேட்ஸ் கிட்ட பண்ணி நானே பார்த்துருக்கேன். ஒவ்வொரு 30 30 ட்ரேட் பண்ணுறவங்களையும் நான் பார்த்துருக்கேன் ஒரு நாளில். ஓகே, 30 30 ட்ரேட் பண்ணுறாங்க, நான் 10 ட்ரேட்ஸுங்க கம்மியாக தான் சொல்லியிருக்கிறேன். ஸோ ஓவர் ட்ரேடிங் பண்ணுறது நிறுத்தினா நீங்கள் வந்து ஒரு லூசிங் ட்ரேடர்லேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, தேர்ட் பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபோர்த் பாயிண்ட் போயிடலாம், lack of discipline. Fourth point வந்து ஸோ இதில் வந்து என்னென்னா லேக் ஆஃப் டிசிப்ளின்னா இவங்க வந்து லூஸ் பண்ணுறதுக்கு அதிகமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு trading பிளானை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எப்போவுமே ஒரு trading பிளானை வந்து அவங்க ஃபாலோவே பண்ண மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் இருக்குது. ஓகே, இந்த இடத்துல அவங்களுக்கு இந்த இடத்துல வந்தால் நான் பை பண்ணுவேன், இந்த இடத்துல வந்தால் நான் செல் பண்ணுவேன் மீன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்கும். அவங்க வந்து இந்த பிளானை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஓகே, இந்த பிளான் அவங்க வந்து இந்த மாதிரி பிளான் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து சடன்லி இந்த இடத்துலேருந்து மார்க்கெட் மேலே போதா இந்த இடத்துல பை பண்ணுவாங்க, திருப்பி இந்த இடத்துல அவங்களோட ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிரும், திருப்பி இந்த இடத்துலேருந்து மார்க்கெட் கீழே போவாங்க, இந்த இடத்துல செல் பண்ணுவாங்க, திருப்பி இந்த இடத்துலேருந்து மார்க்கெட் மேலே போயிடும். ஸோ ஓகே, ஸோ அவங்க வந்து அந்த டிசிப்ளினை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, ரேண்டம் ட்ரேட்ஸ் எடுப்பாங்க. ஓகே, அதே மாதிரி ரேண்டம் ட்ரேட்ஸ் ப்ளஸ் அவங்க வந்து டெய்லி ஒரு ஸ்ட்ராட்டஜி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி இந்த ஸ்ட்ராட்டஜி ப்ராஃபிட் கொடுக்கலையா, நாளைக்கு இன்னொரு ஸ்ட்ராட்டஜி. ஓகே, நாளைக்கு மூவிங் ஆவரேஜ் பண்ணுவாங்க, அடுத்த நாள் இஎம்ஐ ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஆர்எஸ்ஏ பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் மீன்ஸ் நிறையா இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. எனக்கு அந்த இண்டிகேட்டர்ஸ் பேர் கூட நான் சொல்கிறது கிடையாது, ஏன்னா இண்டிகேட்டர்ஸ் பேர் கூட எனக்கு அவ்வளோ தெரியாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு trading வந்து நம்ம வந்து most of the time indicators வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். இந்த வால்யூம் இண்டிகேட்டரை தவிர வேறு எதுவுமே நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஓகே, ஸோ நீங்கள் நம்ம கூட லைவில் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து டெய்லி நம்ம கூட மார்னிங் 9 o'clock நீங்கள் வந்து நம்ம கூட லைவில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நம்ம வந்து அதில் ப்ளஸ் நல்லா எஜுகேஷன் மூலயமா நம்ம வந்து நல்லா எந்த இடத்துல ட்ரேட் எடுக்கணும், நம்ம ட்ரேட் எடுத்ததுக்கப்புறம் எந்த இடத்துல மார்க்கெட்டை ஹோல்டு பண்ணணும், எந்த இடத்துல மார்க்கெட் வந்து நம்ம இந்த இடத்துல ஸ்டாப் லாஸில் கட் பண்ணணும், ஸோ மீன்ஸ் எல்லாம் கிளியராக நம்ம வந்து லைவ் மார்க்கெட்டில் சொல்லிக் கொடுக்குறோம். ஓகே, நீங்கள் லைவ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கூட லைவ்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றி உங்களுக்கு ஒர்க் ஷாப் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம ஆப்ஷன் ட்ரேடிங் ஒர்க் ஷாப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம ஃப்ரீ டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இவங்க வந்து இண்டிகேட்டரை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து இண்டிகேட்டரும் அவங்களுக்கு ஒர்க் ஆகலை, மீன்ஸ் இந்த மாதிரி ரேண்டம் ட்ரேட்ஸும் அவங்களுக்கு ஒர்க் ஆகலை. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டேரெக்டாக அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து டிப்ஸுக்கு போயிடுவாங்க. ஓகே, டெலிகிராம் சேனலில் டிப்ஸுக்கு போயிடுவாங்க. ஸோ டிப்ஸுக்கு என்ன, எந்த டெலிகிராம் சேனலில் என்ன டிப்ஸு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. மீன்ஸ் அது வந்து இன்னும் நீங்கள் வந்து லூசிங் ட்ரேடர் ஆகிறதுக்கு இன்னொரு அடுத்த லெவல் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஓகே, டிப்ஸு, அதுக்கப்புறம் டெலிகிராமில் யாராவது ஏதோ சொல்லிட மாட்டாங்களா மீன்ஸ் அதே மாதிரி அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ வந்து அவங்க புது புது ஸ்ட்ராட்டஜி, புது புது டிப்ஸு அப்படிங்கிற மாதிரி அவங்க தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதனால தான் அவங்க வந்து ஒரு லூசிங் ட்ரேடர் ஆகுறாங்க. ஸோ அதே மாதிரி அவங்க ஃபெயில், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை இது பண்ணுறதுக்கு அவங்க வந்து ஃபெயில் ஆயிடுறாங்க. ஒரு ட்ரேடில் வந்து எவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும், நம்ம எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கணும், எதுவுமே தெரியாமல் அவங்க வந்து இருக்கிறனால தான் அவங்க வந்து ஒரு ஃபெயிலியர் ஆகுறாங்க. ஸோ லாஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் பாயிண்ட் வந்து ஃபெயிலியர் டு அடாப்ட். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு தடவை ஃபெயில் ஆகும்போது மார்க்கெட்டில் ஒவ்வொரு தடவை விழும்போது நம்ம அதுலேருந்து ஒரு லெர்னிங் எடுத்துக்கணும் எப்போவுமே. ஓகே, லெர்னிங் எடுத்துக்கணும். லெர்னிங் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வந்து ட்ரேடிங்கில் வந்து ஒரு லாங் டேர்மில் நம்ம வந்து ஒரு பார்க்க முடியும். ஓகே, ஸோ நீங்கள் விழும்போதெல்லாம் எப்போல்லாம் விழுறீங்களோ சின்னதாக லாஸ் எடுத்துகிட்டு வெளியே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய கற்றுக்கிட முடியும் trading வந்து. ஓகே, அதே மாதிரி trading வந்து எப்போவுமே லாங் டேர்மாக பார்க்கணும். ஸோ இந்த 5 பாயிண்ட்டில் நீங்கள் ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து trading வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு ரொம்ப கம்மி சான்ஸ் தான். ஸோ இந்த 5 பாயிண்ட்டை நீங்கள் கரெக்டாக உங்கள் trading apply பண்ணி பாருங்கள், நீங்கள் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுவீங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். So until then, bye.